திருத்துறைப்பூண்டி அருகே நகை அடகு கடை உடைத்து 20 பவுன் தங்க நகை 4 கிலோ வெள்ளி பொருட்கள் திருட்டு. ஆலிவலம் போலீசார் விசாரணை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆலத்தம்பாடி கிராமத்தில் சங்கர் என்பவரது நகை அடகு கடை வைத்துள்ளார். நேற்று இரவு கடை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் இன்று காலை கடை முன்பக்க கதவு திறந்துள்ளது. இதுகுறித்து கடைவீதியில் நின்றவர்கள் உரிமையாளர் சங்கருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து சென்று பார்த்தபோது கடையில் வைத்திருந்த 20 பவுன் தங்க நகை 4 கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து ஆலிவலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் திருட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடைவீதியில் நகை அடகு கடை உடைத்து நகை திருட்டு போன சம்பவம் அடகு வைத்தவர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உள்ள போய் பாருங்க, உள்ள அப்படியே இருங்க இருங்க, இப்ப போக வேண்டாம்.
ஆ இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
அந்த உள்ள அந்த உடச்சி கிடக்கு. அதை அப்படியே எடுத்துட்டு வாங்க.
அந்த டாவை திறந்துருக்காங்க.
திறந்து போய் அதில் உள்ள ஜாமானே காணும்.
அப்படியே பின்னாடி பாருங்களேன்.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
வெள்ளி திறந்துருக்கானோ அது எடுக்கலாம், எல்லாம் முடியாதுன்னு எடுக்கலன்னு நினைக்கிறேன். அதில் எவ்வளோ எல்லாம்னு தெரியல, கணக்கு பார்த்தா தான் தெரியும்.
எல்லாம் இப்போ தான் எடுத்துருக்காங்க உடச்சி.
நைட்டில் பல்பு போட்டு வச்சுக்கிறாங்க சார். விடிய விடிய நைட்டு பல்பு எரியிற பல்பு அவங்க ஆஃப் பண்ணவே இல்லையே. அவன் உள்ளே போனவொடனே காலைல ஆஃப் பண்ணனால இதெல்லாம் பார்த்தோமா அவங்க தொடவே இல்லை.
எங்க போட்டுருக்க?
ம்.